வணக்கம். இந்த வீடியோ ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடியோ. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா, எப்படி சொல்கிறது, நம்மளுக்கு ஒருத்தரை ரொம்ப பிடிச்சிருக்கும். நம்ம அவர் கூட பேசணும்னு நினைப்போம், பழகணும்னு நினைப்போம், இப்படிலாம் நினைப்போம். ஆனால் அது நம்மளால முடியாது. இப்போ ஒரு நடிகர், மிகப்பெரிய நடிகர், சூப்பர் ஸ்டார் அந்த மாதிரிலாம் இருக்கும்போது அந்த சூப்பர் ஸ்டாரோட ரசிகர், இல்லை மிகப்பெரிய தலைவராக இருக்கும்போது அந்த தலைவருடைய தொண்டர், அந்த தலைவர் கூட பேசணும், ஒரு ஃபோட்டோ எடுக்கணும், இப்படிலாம் ஆசை இருக்கும். அந்த மாதிரி ஆசை அது நிறைவேறாத ஆசையாக இருக்கும். அந்த மாதிரி நான் நம்ம தலைவர் கேப்டன் கூட ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். ஆனால் அது எனக்கு கடைசி வரைக்கும் நிறைவேறவே இல்லை. ஒரு 2-3 வாட்டி பார்த்துருக்கேன், ரொம்ப க்ளோஸாலாம் பார்த்துருக்கேன். ஆனால் அவர் கூட ஃபோட்டோ எடுக்கிறதுக்கான வாய்ப்பு எனக்கு கடைசி வரைக்கும் கிடைக்கவே இல்லை. அதுக்கப்புறமா இப்போ வந்து இந்த ஃபோட்டோ எடிட்டிங்ஸ் அது இதெல்லாம் வச்சு டிக்கெட் பம்பா வேலையெல்லாம் பண்ணி நானும் கேப்டன்லாம் ஒன்றா நிற்கிற மாதிரிலாம் ஃபோட்டோ எடிட் பண்ணி வந்திருக்கேன். அப்படி இருக்கும்போது இப்போ இந்த வீடியோவில் ஒரு சின்ன ஒரு கற்பனையாக, இது கொஞ்சம் ஓவராகவே இருக்கும், இருந்தாலுமே ஒரு சின்ன ஆசை தானே நமக்கு. அந்த மாதிரி நான் கேப்டனை இன்டர்வியூ எடுத்தால் எப்படி இருக்கும், அதுக்கு நம்ம தலைவர் பதில் சொன்னால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன எடிட்டிங். கொஞ்சம் ஓவராக இருக்கும், யாரும் கோச்சுக்க வேண்டாம். அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்மோடு கலந்துரையாட வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழக மக்கள் மட்டுமின்றி இந்த உலகில் உள்ள அனைத்து மக்களாலும் ஈர்க்கப்பட்ட ஒரு மாபெரும் மனிதர், வள்ளல் என்று பெயர் எடுத்து அதை தன் வாழ்நாள் முழுவதும் வாழ்ந்து காட்டிய, வாழ்ந்து கொண்டுள்ள எங்கள் அன்பு தலைவர் நேசமிகு எங்கள் பாசத்திற்குரிய மதிப்புக்குரிய தலைவர் கேப்டன் அவர்களை இன்று இந்த சிறப்பு நேர்காணலுக்கு வருகை தந்திருக்கும் எங்கள் அன்பு தலைவர் கேப்டன் அவர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு என்னோட கேள்வி என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு சினிமா பிரபலமாக இருந்துட்டு அரசியலுக்கு வந்த ஒரு தலைவர். உங்களை மாதிரி நிறையா பேர் சினிமா ஃபீல்டுலேருந்து அரசியலுக்கு வந்திருக்காங்க. வந்தவங்களில் எம்ஜிஆர் நீங்கள் தவிர யாரும் அவ்வளோக்கு கோலுன்றல. இப்போவும் சினிமாவிலேருந்து அரசியலுக்கு வருகை தரக்கூடிய எண்ணிக்கை அதிகமாகவே இருக்கு. இதில் நீங்கள் உங்கள் அனுபவத்தை வச்சு சினிமாலேருந்து அரசியலுக்கு வரவங்களுக்கு கொடுக்குற அறிவுரை என்னவா இருக்கும்?
சினிமா என்பது ஒரு துறை. இந்த துறையிலேருந்து அரசியலுக்கு போகும்போது இதை விட ஒரு 10,000 பங்கு நம்ம நிறையா பொறுமையும் நிறையா கற்றுக்க இழப்புகள், இதில் சம்பாரிச்சாலும் இழக்க வேண்டிய பல சூழ்நிலைகள் இருக்கு. அதெல்லாம் தாங்கிக் கொண்டும் மனப்பக்குவம் இருக்கணும் யாராக இருந்தாலும். அதனால் எனக்கு வந்து ரொம்ப ஈஸி. மூணையும் குடும்பமாக இருக்கட்டும், சினிமாவாக இருக்கட்டும், அரசியலாக இருக்கட்டும், எனக்கு ஒரு பெரிய இஷ்யூ கிடையாது.
நான் ஏன்னா என்னை எப்படி பார்த்தாங்களோ அப்படியே தான் மக்கள் இங்கே இருக்கிறவங்க பார்க்குறாங்க. நினச்ச நேரத்தில் வராங்க, நினச்ச நேரத்தில் போகிறாங்க. ஸோ விஜயகாந்தோட குணம் மாறல, நம்ம அம்மா போவோம், தலைவரை பார்த்துக்கிறோம், அது பண்ணிக்கிறோங்கிறாங்க, நடிகரை பார்த்துக்கிறோம், இப்படி போய்க்கலாம் வச்சுக்கலாங்கிறாங்க. இதுதான் இருக்குது சார்.
இந்த தமிழக அரசியலில் நீங்கள் அரசியல் களத்துக்கு வந்ததுக்கப்புறமா மிகப்பெரிய ஜாம்பவான்களாக ஜொலிச்சிட்டு இருந்த ஒரு 2 பேர், கலைஞர், புரட்சித் தலைவி அம்மா. இவங்க 2 பேர்த்துக்குள்ள உண்டான உங்களுடைய நட்பு இல்லை பழக்க வழக்கங்கள் எப்படி? நீங்கள் அவங்க 2 பேருக்கு கூட காட்டிய நெருக்கம் எப்படி இருக்கும்? நீங்கள் அவங்கள
சார், நான் கலைஞர்கிட்ட பழகியிருக்கேன் சார். ஜெயலலிதாட்ட நான் ரொம்ப பழகுனதில்லை. அதனால் ரெண்டு பேர் அணுகுமுறை எப்படி நான் சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஒருத்தர் மாத்திரம் சொல்லிட்டு ஒருத்தர் சொல்லாமல் இருப்பேன். கலைஞரிடம் நான் நல்ல அணுகுமுறையோட தான் இருந்தேன். ஏன்னா அவருக்கு நான் பொன் விழா எடுத்தவன். அணுகுமுறை அதே அணுகுமுறை வந்து தனக்கு தேவை, தனக்கு விஜயகாந்த் வந்து சரியாக வரலன்னா அதே மாதிரி பரம விரோதி அவர் நடப்பார். அது அரசியல் நாகரிகமா என்னமோ அவருடைய இதோ என்னமோ நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா இது இப்படி பார்க்கும் பொழுது என்னை அவர் பண்ற கூத்தை பார்க்கும்போது எம்ஜிஆர் சொன்னது எனக்கு ஞாபகத்துக்கு வருது. எம்ஜிஆர் அவர் 40 ஆண்டு கால நண்பர். 40 ஆண்டு கால நண்பர்னு சொன்னவங்க அன்னைக்கு கூட நான் மேடையில் சொன்னேன், அவரும் சொல்லியிருக்காரு. எவ்வளோ பரம விரோதிகளாக இருந்துக்கிட்டாங்க அதுக்கப்புறம். அதுதான் நான் இன்னைக்கு பார்க்குறேன். சரி, அன்னைக்கு எம்ஜிஆர் சொன்னதெல்லாம் நியாயம் அப்படின்னு நினச்சி பார்க்குறேன்.
போர் அடிச்சுன்னா தீராதீங்க. ஒரு சின்ன ஆசை, அதை நிறைவேற்றிட்டேன். நன்றி, வணக்கம்.